பிசாசுகளோட பிஆர்ஓவா மாறியிருக்க சுந்தர் சி, தாய் பேய் அப்படின்னு கலக்கியிருக்க தமன்னா, சிரிப்பே தராத யோகி பாபு. ஆனாலும் குடும்பங்கள் கொண்டாடுறது குஷ்பு புருஷனோட படத்தை. தமிழ்நாட்டுல சம்மர் வந்தா சூடு வருதோ இல்லையோ சுந்தர் சி வந்துருவார். அதுவும் எப்படி, ஏதாச்சும் புது படத்தோட வந்தா பரவாயில்ல, தன்னோட அரண்மனை சீரிஸ் படத்தோட அடுத்த பாட்டோட அவர் வந்து நிக்கிறதா பேயை விட பெரிய அளவுல பயம் காட்டுது. ஆக்சுவலா சுந்தர் சியோட அரண்மனை 1 அண்ட் அரண்மனை 2 ரெண்டுமே ஆசமா தான் இருந்துச்சு. ஆனா மூணாவது பார்ட் செமையா அடிபட்டு இப்ப நாலாவது சீசனோட வந்து நிக்கிறாரு மனுஷன். ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்தது மாதிரி இதுலயுமே இவர் தான் பேய கண்டுபிடிக்கிறாரு, பேயோட போராடுறாரு, பேய விரட்டுறாரு. இப்படியே போனா கேரளா எல்லையில ஒரு தனி ஆசிரமம் போட்டு குட்டி சாத்தானோட சேட்டைகள் அடக்கப்படும் அப்படின்னு இந்த ஆள் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு மனுஷன் கையில பேய பத்தின ஃபுல் பயோடேட்டா இருக்கு. பேயோட பிஆர்ஓவே ஆகிட்டாரு சுந்தர் சி. சரி, அரண்மனை 4க்குள்ள போலாமா? பாக் அப்படின்ற ஒரு அமானுஷ்ய தீய சக்தி பிரம்மபுத்திரா நதிக்குள்ள சிறை வைக்கப்பட்டிருக்கு. எதிர்பாராத நிகழ்வா பாக் நதியில இருந்து தப்பிச்சிடுது. இன்னொரு பக்கம் சென்னையில தன்னோட அத்தை கோவை சரளாவோட வாழ்ந்துட்டு இருக்காரு அட்வொகேட் சுந்தர் சி. காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னை விட்டு பிரிஞ்சு போன தங்கை தமன்னா மேல பாசமா வச்சிருக்காரு. ஒரு நாள் அவரோட தங்கச்சியும் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் சந்தோஷ் பிரதாப்பும் இறந்துட்டதா செய்தி வர அவங்க வாழ்ந்த பழைய அரண்மனைக்கு போறார். ரெண்டு பேரோட டெத்லயும் சந்தேகம் இருக்கிறதையும் தங்கச்சியோட குழந்தைங்களுக்கு ஆபத்து இருக்கிறதையும் உணர்ற சரவணன் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறப்போ மர்ம மரணங்களும் அமானுஷ்ய சம்பவங்களும் நடக்குது. இந்த தொடர் மரணங்களுக்கு யார் காரணம், பாக்குக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம், குழந்தைங்களை சரவணன் காப்பாத்தினாரா அப்படின்ற கேள்விக்கு வழக்கமான அரண்மனை ஃபார்முலாவில பதில் சொல்லியிருக்கு சுந்தர்சியோட அரண்மனை 4. அளவெடுத்தது மாதிரி நடிச்சு தப்பிக்கிற சுந்தர்சி உருக்கமான சீன்ஸ்ல மேலோட்டமான நடிப்பால உணர்வுகளை கடத்த தவறாரு. தாய் பேய் அப்படின்னு உணர்ச்சிகரமான கேரக்டர்ல அசத்திருக்காங்க தமன்னா. சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்ல ராமச்சந்திர ராஜுவோட கேரக்டர் மட்டும் கனமா எழுதப்பட்டிருக்கு. அவரோட நடிப்புல எந்த குறையுமே கிடையாது. ஓவர் டைலாக் அண்ட் ஓவர் ஆக்டிங்னால நம்மள தொலைச்சு எடுக்கிறாங்க கோவை சரளா. ஒரு சில இடங்கள்ல மட்டும் சிரிக்க வைக்குது யோகி பாபு, விடிவி கணேஷ் அண்ட் டெல்லி கணேஷ் இவங்களோட காமெடி. கிளைமேக்ஸ்ல ஸ்கோர் பண்றவங்க மொத்த படத்துலயும் அதே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். இ கிருஷ்ணசாமியோட ஒளிப்பதிவுல நைட் நேர திகில் சீன்ஸ், கிளைமேக்ஸ் ஆக்ஷன் சீன்ஸ் கச்சிதமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இழுவைக்கு கடிவாளம் போட தவறி இருக்கிற பென்னி ஆலிவரோட பட தொகுப்பு. ஹிப்ஹாப் ஆதியோட மியூசிக்ல மீனாட்சி இளையராஜா குரல்ல ஜோ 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 பாட்டு ஆறுதல் கொடுக்குது. பரபரப்பான சீன்ஸையும் பதற வைக்கிற நொடிகளையும் மெருகேத்தி படத்துக்கு வலு சேர்க்குது ஆதியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர். பழங்கால அரண்மனை, அமானுஷ்ய சக்திகள், மர்ம மரணங்கள், பாச போராட்டங்கள், காமெடியன்ஸோட கூட்டணியோட சேட்டைகள், மர்மங்களை கலைக்கிற களம் இறங்குற சுந்தர் சி, நல்ல அமானுஷ்ய சக்திக்கும் தீய அமானுஷ்ய சக்திக்குமான சண்டை சுபம் அப்படின்னு வழக்கமான அரண்மனை ஃபார்முலாவே வாடகைக்கு எடுத்து கலர் கலரா பெயிண்ட் அடிச்சு சில பல எவர் சில்வர் பாத்திரங்களை அடுக்கி புது அரண்மனையா மாத்தி அது ஒரு பக்கா கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட்டா கொடுத்திருக்காரு டைரக்டர் சுந்தர் சி. தேட்டர்ல அரண்மனை 4 பார்த்துட்டு வெளியே வர பலர் லாஜிக் இல்ல, புதுசா இல்ல, கதையே இல்ல அப்படின்னு கழுவி கழுவி ஊத்தினாலும் கூட இப்போதைக்கு குடும்பங்கள் கொண்டாடும் படமா உண்மையிலே கொஞ்சம் வசூல் கெத்து காமிச்சிட்டு இருக்கு அரண்மனை 4. ஸோ நீங்க அரண்மனை 4 படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.